தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை அப்படின்றது இன்னைக்கு நேற்று நடக்கலைங்க, காலங்காலமாக நடந்துகிட்டு வருது. பல ஆட்சிகளில் இது நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்பர் அலி அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து நம்மளோட இப்போ இல்லைங்க. அவர் வந்து ஒரு விசில் ப்ளோயராக இருக்கிறார். இந்த மாதிரி வந்து கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்குது, நீங்கள் அதை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு அவர் சொல்றாரு. இதனால வந்து அரசாங்கத்துக்கு தான் பல கோடி வந்து இழப்பு. இது வந்து வருவாயா வர வேண்டிய அரசாங்கத்துக்கு கஜானாக்கு வர வேண்டியது பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுது மக்களுக்கு. இந்த கனிம வளம் அப்ப எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இவங்க இந்த கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இது அரசாங்க கஜானாக்கு வர்றதே கிடையாது. எப்படி விசில் ப்ளோயரா இருக்கலாம்? ஆளை செட் பண்ணி லாரி ஏத்தி வந்து அவரை கொலை பண்ணிட்டாங்க. கனிம வளத்துறை யாரு கீழே செயல்படுது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். உங்களோட கருத்துக்கள் என்ன? இதை பத்தி நம்ம எல்லாருமே வந்து வாய்ஸ் ரேஸ் பண்ணல அப்படின்னா ஒரு நியாயம் அவர் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை தவறாம கருத்துரை பகுதியில் பதிவு பண்ணுங்க.